2 கொரிந்தியர் 8:15 சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படி இக்காலத்திலே உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக. அப்புறம் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறோம் நியாய பிரமாணம், கிருபையின் பிரமாணம். ஆனால் சமநிலைன்னு ஒரு பிரமாணம் இருக்கிறது என்பதையும் இங்கே பவுல் வந்து மென்ஷன் பண்ணுகிறார். அப்படின்னா சமநிலை பிரமாணம்னா என்ன என்பதை வந்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயந்தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா என்று பவுல் கூறுகிறார். அதே பவுல் இன்னொரு இடத்தில் கூறுகிறார், காலத்துக்கு முன்பதாக நீ தீர்ப்பு செய்யாதீங்கன்னு கூறுகிறார். ஒரு இடத்தில் என்ன சொல்கிறார், நியாயம் தீர்ப்பு செய்யுங்கள் என்று கூறுகிறார். இன்னொரு இடத்தில் நீங்கள் தீர்ப்பு செய்யாதீங்க என்று வந்து கூறுகிறார். அதே போல இன்னொரு இடத்துல இயேசு கிறிஸ்து வந்து கூறுகிறார், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு வந்து போதகராக இருப்பார் என்று. ஆனால் இன்னொரு வசனம் கூறுகிறது, அதற்கு அப்படி முற்றிலும் எதிராக சிலரை போதகர்களாக தெரிந்து கொண்டார் என்று வசனம் கூறுகிறது. அப்படின்னா இந்த ரெண்டு வசனம் முன்னுக்கு பின் முரண்பாடாக நமக்கு தெரிகிறது அல்லவா? அதே போல இன்னொரு இடத்துல வசனம் வந்து கூறுகிறது, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் ஒருவனும் நீதிமான் ஆக்கப்படுவதில்லை என்று வசனம் கூறுகிறது. அதே போல அதற்கு நேர் எதிராக கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்துது என்றும் வேத வசனம் வந்து கூறுகிறது. அதே போல பவுல் கொரிந்தியரில் கூறுகிறார், விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்று வந்து கூறுகிறார். அதே போல் இன்னொரு இடத்தில் சொல்கிறார், விக்கிரக ஆராதனைக்கு நீங்கள் விலகி ஓடுங்கள் என்று வந்து கூறுகிறார். இடத்துல அது ஒண்ணுன்னு கிடையாதுன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல அதுக்கு ஓடுன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல இதை செய்யாதன்னு சொல்றாரு, இன்னொரு இடத்துல இதை செய்யுன்னு சொல்றாரு. அப்படின்னா இதை நாம் எப்படி அணுக வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் நமக்கு கூறுகிறது. சமநிலை பிரமாணம் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு நெல் பயிரிடும் போது அந்த நெல்லுக்கு என்ன தேவை என்றால் மழையும் தேவை, வெயிலும் தேவை. ஃபுல்லாக மழை பெய்து கொண்டிருந்தாலும் நெல் அழுகி போய்விடும், ஃபுல்லாக வெயில் எடுத்துக்கொண்டாலும் நெல் வாடி போய்விடும். அப்புறம் சமநிலை பிரமாணம், அதைத்தான் நமக்கு வந்து வேதம் தெளிவாக வந்து கற்றுக் கொடுக்கிறது. அப்படின்னா சமநிலை பிரமாணம் என்றால் பேலன்ஸ். பேலன்ஸ்ட் என்றால் அது ஒன்று. அதைத்தான் நமக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எப்படி பேலன்ஸ்ட் என்றால் சமநிலை பிரமாணம் என்றால் ஒன்று என்று நீங்கள் கேட்பீர்கள். அதாவது ஒரு தராசு இருக்கின்றால் தராசு இப்படி போயிருந்தாலும் இப்படி போயிருந்தாலும் அது அன்பேலன்ஸ்ட். ஆனால் பேலன்ஸ்டுங்கிறது பாருங்க இப்படி சேமாக இருக்கும். அப்படி என்றால் இந்த சேமாக இருக்கிற அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அது வந்து என்ன எதை மீன் மென்ஷன் பண்ணுகிறது, ஒன்று. அதைத்தான் நமக்கு வேதவசனம் கூறுகிறது. தேவன் ஒருவரே. இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபித்தார் அல்லவா, அதனால தேவன் ஒருவர் கிடையாது, ஒருவர் கிடையாது என்று வந்து கூறுகிறார்கள். அப்படி கிடையாது, தேவன் ஒருவர் தான். அதுதான் வந்து சமநிலை பிரமாணம் என்பதை தான் இந்த வசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா அவர் ஒருவர் என்பதை நீங்கள் விசுவாசித்து அந்த ஒருவராகிய தேவன் தான் இயேசு கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசித்து நீங்கள் நடக்கும்போதுதான் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். அதுதான் இந்த சமநிலை பிரமாணம். அப்படின்னா வேதமே பேலன்ஸாக எழுதப்பட்டிருக்குது.